அனைவருக்கும் வணக்கம். கரைச்சி பிரதேச சபையை பொறுப்பேற்று ஒரு மாத காலத்தை அண்மிக்கின்ற இவ்வேளை கடந்த ஒரு மாத காலமாக எமது சபையினுடைய உள்ளக நிர்வாகங்களை மேம்படுத்துகின்ற வகையிலான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எங்களுடைய மக்களிடம் ஏராளமான எதிர்பார்ப்புகளோடு வாக்களித்து பிரதேச சபையை உருவாக்கிவிட்டு மக்கள் காத்திருக்கிறார்கள். பிரதேச சபையினுடைய உள்ளக நிலவரங்கள் மிகப்பெரிய சவால்களை உடையதாக காணப்படுகிறது. விசேடமாக எங்களுடைய பிரதேச சபைக்குள்ளே நூற்றி முப்பத்தி எட்டு பேர் பணிபுரிய வேண்டிய வேளையில் எழுபத்தி எட்டு உத்தியோகத்தர்கள் மட்டுமே கடமையில் இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் சுகாதார வெளிக்கள பணிகளிலே நாற்பது வெற்றிடங்கள் காணப்படுகிறது. இலங்கை பூராவும் அரசாங்கத்தினாலே இன்று வரையும் இந்த சுகாதார தொழிலாளர்களுக்கான வெற்றிடங்கள் நிரப்பப்படாமை காரணமாக வன்னேரி குளம், குஞ்சுக்குளம் தொடக்கம் பிரமந்தனாறு தேராவில் வரையிலான இருபத்தி ஒரு வட்டாரங்களை உள்ளடக்கிய ஐம்பத்தி எட்டு கிராம அலுவலர் பிரிவுகளிலே கழிவகற்றல் செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் பாரிய காரிய தடைகளை நாங்கள் எதிர்கொண்டு வருகின்றோம். இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய வளங்களை உச்சமாக பயன்படுத்தி வினைத்திறன் மிக்க கழிவகற்றல் செயற்பாட்டுக்கான முயற்சிகளை ஊழியர்களின் இருக்கின்ற ஊழியர்களின் ஒத்துழைப்போடு மேற்கொள்கின்ற முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். படிப்படியாக கழிவகற்றல் செயற்பாட்டிலே இருக்கின்ற குறைபாடுகள் நீக்கப்பட்டு வருகிறது. அவ்வாறான குறைபாடுகள் காணப்படும் இடத்து எமது அலுவலகத்துக்கோ அல்லது எனக்கோ அல்லது நீங்கள் சார்ந்த வட்டார உறுப்பினர்களுக்கோ உரிய குறைபாடுகளை மக்கள் தெரிவிப்பதன் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ளாத குறைபாடுகளையும் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும் என்று நான் கருதுகிறேன். ஆகவே பொதுமக்கள் அத்தகைய குறைபாடுகள் குறித்து எங்களுக்கு அறிய தந்தால் அவற்றையும் சீர் செய்து முன்னோக்கி செல்வதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். சபையினுடைய தீர்மானங்களாக நாங்கள் சிலவற்றை எடுத்திருக்கிறோம். பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. கிளிநொச்சி டிப்போ சந்தியை மையமாக கொண்டிருக்கக்கூடிய நகரத்தினுடைய அண்மைய பகுதிகளிலே கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக நடமாடும் வியாபாரங்கள், தற்காலிக வியாபாரங்கள் வீதியோரங்களிலே மிக அதிக அளவிலே மேற்கொள்ளப்படுவதன் காரணமாக வீதி போக்குவரத்துகளுக்கு இடையூறும் சுகாதார சேவைக்கு இடையூறும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த இடையூறுகளை போக்குவதற்காக உடனடியாக வீதியோர வியாபாரங்களை கிளிநொச்சி டிப்போ சந்தியை மையமாக கொண்டு ஒன்றரை கிலோமீட்டர் சுற்று வட்டார சுற்றளவுக்கு அப்பால் அந்த வியாபாரங்களை கொண்டு செல்வதற்கான தீர்மானத்தை நாங்கள் எடுத்து உத்தியோகர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறோம். ஆகவே தேவையற்ற வியாபாரங்கள் இன்னும் அனுமதியற்ற வியாபாரங்கள், கிளிநொச்சி மாவட்டத்தை சேராத வடமாகாணத்துக்கு வெளியே இருந்து கொண்டு வரப்பட்டு நடத்தப்படுகின்ற வியாபாரங்கள் அனைத்தையும் நாங்கள் உடனடியாக நகரத்திலே தடை செய்திருக்கிறோம். அத்தகைய வியாபாரங்கள் ஏதாவது நடைபெற்றால் அந்த விடயங்கள் குறித்து மக்களுக்கு தெரியப்படுத்தும் இடத்து அவற்றை கட்டுப்படுத்துவதற்கும் ஒழுங்குபடுத்துவதற்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உண்மையில் கிளிநொச்சி நகர பொதுச்சந்தை என்பது கிளிநொச்சி விவசாய மாவட்டமாக இருக்கிற காரணத்தினாலே அந்த விவசாய மாவட்டத்தினுடைய உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய பிற சந்தைகளுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு மொத்த சந்தையாகவும் அது இயங்கி வருகின்ற காரணத்தினால் கிளிநொச்சி பொதுச்சந்தையை அங்கால இருக்கக்கூடிய ஒன்றரை கிலோமீட்டர் சுற்றுவட்ட பிரதேசங்களிலே நாங்கள் வியாபாரங்களை ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பு பிரதேச சபைக்கு இருக்கிறது. ஆகவே தெருவோர வியாபாரங்கள் மேற்கொள்பவர்கள், அனுமதியற்ற வியாபாரங்களில் ஈடுபடுபவர்கள் உடனடியாக தங்களை முறைப்படுத்திக் கொள்ள வேண்டும், அல்லது வியாபார நிலையங்கள் பிரதேச சபையினாலே அகற்றப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய அனைத்து மயானங்கள் குறித்தும் நாங்கள் விசேடமான ஒரு கூட்டத்தை கூடி ஆராய்ந்திருக்கிறோம். நிலவளம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது மயானங்களை பொறுத்தவரையில். ஆனால் அந்த பகுதிகளிலே சுடலைகளுக்குள் மயானங்களுக்குள் அனுமதியற்ற கட்டிடங்கள், கல்லறைகள் கட்டப்படுகின்ற காரணத்தினாலே பல மயானங்கள் முழுமையடைந்து நிலவளமற்று பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலவரம் உருவாகி இருக்கிறது. ஆகவே உடனடியாக அமலுக்கு வரும் வகையிலே இந்து மயானங்களுக்குள் கல்லறைகள் கட்டுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்து மயானங்களுக்குள் யாராவது புதைக்கப்பட வேண்டி ஏற்பட்டால் அவர்களுக்கு ஒரு சிறிய அளவிலான ஒரு ஞாபக கல் ஒன்றை கட்டுவதற்கான அனுமதிகள் மாத்திரமே வழங்க.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.